கட் பண்ணி வையா?
ஆ
நீ ஏன் கட் பண்ணி செய்வன்? ஏ கொஞ்சம் வெஜிடபிள் கட்டுற நீ வாங்கணும்ல, அது இருந்தா நான் சீக்கிரமா செய்வேன்ல, அதை கட் பண்ண வேண்டியதுதானே?
ஆ ஆ ம் வெஜிடபிள் கட்டர் தானே, அதுல சின்ன சின்னதா வச்சா தானே கட் பண்ண முடியும்.
ஆமா,
இதை எப்படி கட் பண்ண முடியும் வெஜிடபிள் கட்டர்ல?
இந்த நோனாவட்ட கேள்விதான் அன்னைக்கு நான் சொன்னேன், இந்த வெஜிடபிள் கட்டுற செட் ஆகாது, அருவாமனையில வெட்டுன்னு. எல்லாம் டைலாக் பேசுறது நீ தானே? அன்னைக்கு உனக்கு தெரியாதா வெஜிடபிள் கட்டுற உள்ள இவ்வளவு பெற்று வச்சு அமுக்க முடியாது தனினா? அன்னைக்கு தெரியாதா? சொன்னல, படிச்சு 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 சொன்னல.
ஆமாங்க, அது மேல தூக்கி போட்டேன்.
எங்க அந்த வெஜிடபிள் கட்டுற? நான் ஆபீஸ் போய் நான் பாத்துக்கிறேன், கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன், ஜூஸ் மட்டும் போட்டு இருக்கோம்.
ஜூஸ் தானே வேணும், போய் பழம் வாங்கிட்டு வாங்க.
ஏய், ஃப்ரிட்ஜில் இருந்து மரியாதையா பழம் எடுத்து ஒழுங்கா போட்டு, உனக்கு அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும். ஆமா, ஜூசர் ஒண்ணு வாங்கினல நீ. ஏய், இப்படி தான் கொட்டை தனியா வரும், தோல் தனியா வரும்ல, அந்த ஜூசர்ல போடு.
ஆ
நீ ரொம்ப எல்லாம் ஸ்டெயின் பண்ண வேணாம், ஜூசர்ல போட்டு கொடு.
ஜூசர்ல தானே. இங்க பாருங்க, ஒரு கிலோ ஆப்பிள் எவ்வளோங்க?
இரநூறுபா.
இருநூறு ரூபாய் ஆப்பிள். நாற்பது ரூபாய்க்கு ஜூஸ் குடிச்சா நமக்கு நூத்தி அறுபது ரூபாய் மிச்சம் தானே.
சரி பாரு, அன்னைக்கு அதே தான் நான் சொன்னேன் அந்த கடையில, நாற்பது ரூபாய் ஜூஸ் இடினா ஆரோக்கியம் இருக்காது, அவன் ஏதாவது ஊத்திடுவான், அவன் சுகர் போட்டுருவான், நான் நாட்டு சர்க்கரையா போட்டு உங்க ஹெல்த்தை பார்த்துப்பேன். கேட்டியா? சொன்னியா இல்லையா? சொன்னல. எங்க அந்த ஜூசர் இப்போ?
இதோ பரண மேல ஏறி எடுத்து கொடுங்க.
அந்த எங்க?
நீங்க இப்பவே கழுவி கொடுங்க, நான் உடனே போட்டு தரேங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க பழத்தை எடுத்து போட்டு தரேன். முத ஏறி எடுத்தாங்க.
ஆமா, மத்த பொருளை நான் வாங்கி கொடுத்தேன், பரண மேல போட்டா துரு புடிச்சிச்சு. இந்த டிராவலிங் டேபிள் யாருக்கிட்ட வாங்கினா என்ன இது?
பசிக்குதுன்னு தானே சொன்னீங்க.
சொன்னா தான் செஞ்சு கொடுத்தேன், ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்த.
நீங்க போய் ஜூஸ் ஜூஸ் குடிச்சிட்டு போய் ஆபீஸ் கிளம்புங்க போங்க.
ஐயோ அது டெய்லரிங் மிஷின். டேய், என்ன சொன்ன நீ? ஜாக்கெட்டு டிசைன் டிசைனா பத்து வீட்டு ஜாக்கெட் தச்சு லட்ச லட்சமா சம்பாதிப்பேன். எங்கடி அதோடைய தலை?
உங்களுக்கு நான் எவ்வளவு காசு தெரியுமா மிச்சம் பண்ணிருக்கேன்? இதுல ஒரு ஜாக்கெட் தான் தச்சேன், முதுகு வலி வந்துருச்சுங்க. நம்ம பக்கத்துல சிவகுமார் டாக்டர்ல அங்க போய் கேக்குறோம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாத்திரை எழுதி கொடுத்துட்டாரு.
அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் என் பர்ஸ்ல இருந்து எங்க ஆட்டையை போட்டியா?
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாத்திரைனா நாலு வாரத்துக்கு எவ்வளவு ஆச்சு? ஆறாயிரம் ரூபாய். ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் நான் உங்களுக்கு மிச்சம் பண்ணிருக்கேன்.
இந்த நோனாவட்ட கதைக்கு தான் சொன்னேன், இது நமக்கு செட் ஆகாது, இந்த கருமத்தை வாங்காதன்னு. சரி, இது மேல இந்த மண்டை எங்கடி?
இந்தோ இங்க பாருங்க, நம்ம வந்து இதை இப்ப எடைக்கு போட்டோம்னா இது இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்குவாங்க. என்ன நீங்க இது மதிப்பு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது இருநூத்தி ஐம்பது ரூபாய். உங்க அப்பா வீட்டு தான் தான் பண்ணுவியா? அன்னைக்கு வாங்கின புடவை தானே இது. அது என்னடி ஸ்கிரீன் துணி மாதிரி இதை போட்டு மூடி வச்சிருக்க? ஆசைப்பட்ட இந்த புடவைய
இதுங்க பாருங்க, ஒரு மாதிரி நூல் எல்லாம் பிரிஞ்சுக்கிட்டு பிரிஞ்சுக்கிட்டு வருதுங்க. அதனாலதான்.
ஏண்டி என்னதான் ஏண்டி ரொம்ப அழகா கோல்டு கலர்ல இருந்து இப்படி வா.
ஆ ஆ இதான்
ஏய் இப்படி வா. கோல்டு கலர் புடவைன்னு சொன்ன கால் மிதியா போட்டு வச்சிருக்கிய. அன்னைக்கு எந்த புடவை தானடி இது?
இந்த மாதிரி கிழிஞ்சுக்கிட்டு போயிருச்சுங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய் நான் உழைச்ச பணத்தை உனக்கு ரோ மெரிக்கிறதுக்கும் கறிக்கந்தைக்கும் அந்த மிஷின் மூடி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிருக்கிய. உன் மனசாட்சி இருக்காடி?
நீங்க அப்படி பேசாதீங்கங்க. இருபத்தஞ்சு ரூபாய் இதுல நான் மிச்சம் பண்ணிருக்கேன். இன்னொரு விஷயம், இந்த மூணு புடவை தான் இப்படியா இருக்கு, மீதி ஏழு புடவைங்க.
அது எங்க
அது வந்து பாத்திர கடைக்காரனுக்கு போடலான்னு வச்சிருக்கேன். அது போட்டோம்னா நமக்கு பிளாஸ்டிக் குண்டா ஒண்ணு தருவான்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பிளாஸ்டிக் உண்டா மிஞ்சி போனா முப்பது ரூபாய். ஏடி அப்படியே கூட்டி பார்த்தா அது ஒரு முப்பது, இது ஒரு அறுபது, பன்னெண்டாயிரம் ரூபாய் என் பன்னெண்டி.
நான் எல்லாமே யூஸ்ஃபுல் தான் வாங்கினேன். ஏதாவது ஒரு செலவு வெட்டி செலவு பண்ணிருக்கேன் நான் இது வரைக்கும் கல்யாணம் பண்ணி.
ஒன்னு அங்க லோல் படுத்து, ஒன்னு இங்க லோல் படுத்து, ஒன்னு மேல லோல் படுத்து, ஒன்னு இங்க லோல் படுத்து, ரெண்டு காலில் லோல் படுத்து. ஏண்டி இவ்வளவு தான் மனசாட்சி இல்லாம பேசுறிய? நான் டியூ கட்ட மாட்டேன், நீ எப்படின்னா கட்டிக்கோ, எனக்கு தெரியாது.
இங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்கங்க.
நான் ஆபீஸ் போறேன்.
தயவு செஞ்சு டியூ வேணாங்க, வேணாம்.
இந்த மாதிரி பேசாத, இந்த மாதிரி பேச.
இங்க பாருங்க, ஒண்ணு வேண்டாங்க. எங்க அப்பா கிட்டயே நான் பணம் கேட்டுக்கிறேன். நீங்க ஒண்ணுமே தர வேணாம். நீங்க போங்க ஆபீஸுக்கு.
ஆ உங்க அப்பன் வருவான் அங்கிருந்து, என் பொண்ணாடு வச்சுட்டியப்பா, என் பொண்ணு கல்ல இது வரைக்கும் தண்ணியே வந்தது கிடையாது. அவன் ஒண்ணு நான் நூறா வாங்கி தருவேன். அவன் வந்து என்கிட்ட ராமாயணம் வைக்கிறதுக்கு உங்க அப்பா கிட்ட கேட்காத. ஆனா என்னால இந்த மாசம் கட்ட முடியாது, நீ வந்தா டியூஸ் காரன் சொல்லிட்டு இந்த மாசம் கட்ட மாட்டேன். அவன் உங்க அப்பங்க அது போச்சுன்னா அந்த ஆளு நீலி கண்ணீர் வடிப்பான் பாரு, நான் ஏதோ ஒண்ணு கொடுமை பண்ண மாதிரி.